எனக்கு என்ன நூறுரூவா நூற்றி இருபது ரூபா கிடைக்கும், அவ்வளோதான். புரியுதா உங்களுக்கு? கமிஷன் போக நூறுரூவா கிடைக்கும். அதில் டீசல் முப்பது ரூபா போனால் எழுபது ரூபா கிடைக்கும். அவ்வளோதான் எனக்கு கிடைக்கும்.
வண்டி யார் வண்டி?
வண்டி நம்ம வண்டி தான். ஃபீஸு அங்கே கட்டணும்ல, மாதம் மாதம் கமிஷன் பத்தாயிரரூவா கட்டணும்.
அவங்க தானே பிஸ்னஸ் கொடுக்குறாங்க.
ஆமாம், அது அவ்வளோ தப்பு இல்லையே. நூற்றுக்கு பதினஞ்சு பர்சன்ட் வாங்குறாங்க, அது ஒன்றும் தப்பு கிடையாது. அவங்க ஆளுகளை வச்சு போடுறாங்களே, பிக்கப் பண்ணி கொடுக்குறாங்கல்ல.
ஒரு நாளைக்கு எவ்வளோ சவாரி ஓட்டுவீங்க?
ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கும், எல்லாம் போகும், செலவு கிளவு எல்லாம் போகும். மாதம் முப்பதாயிரம் ரூபா கிடைக்கும்.
ஆனால் காலையிலேருந்து ராத்திரி வரைக்கும்
ஓ, காலையில் ஒம்பது மணி நைட்டு பதினோரு மணிக்கு ஓட்டினா தான் கிடைக்கும்.
முச்சூட வேலை பார்க்கணும்.
ஆமாம், உங்களை இறக்கி விட்டு உள்ளே இருப்பேன். அப்பாட்ட ஒரு அக்னி அப்பார்ட்மெண்ட்டில் உள்ளே இருப்பேன். ட்ரிப்பு வந்தால் தான் வெளியே வருவேன்.
ஆ,
ஆமாம், இப்போ எங்கேருந்து அரசியலிருந்து வந்திருக்கேன் உங்களை ஏற்றுறதுக்கு. அதே ரெண்டரை கிலோமீட்டர் ஆகிப்போச்சு பாருங்க.
இந்த இந்த வண்டி எவ்வளோ தரும்?
அவங்க இந்த வண்டி பதினாறு தர ஒரு லிட்டருக்கு.
பரவாயில்லையே.
ஆ, இன்றைக்கி கூட ஐநூறுரூவா கிடைக்கும், ஆயிரத்தி ஐநூறுரூவா கிடைக்கும் இன்றைக்கி ஞாயிற்றுக்கிழமைனால.
ஆமாம்,
இதை போய் நம்ம நிப்பாட்டி சண்டை போட முடியுமா?
அவன்கிட்டலாம் மல்லு கட்ட முடியாது.
ஆ, சரி போடா போடா அப்படின்றது. எனக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது லைசன்ஸு, எண்பதுலேருந்து ஓட்டிக்கிருக்கேன்.
பரவாயில்லையே.
ஆ, அறுபதில் பிறந்தவன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதில் பிறந்தவன்.
ஆ,
ஆ, அன்னைத்த வண்டி ஓட்டிட்டு இப்போ சின்ன வண்டி ஓட்டிருக்கேன், பச்சை பிள்ளை.
லாரி லாரி ஓட்டிருக்கீங்க.
லாரி கீரி மாடு கீடு எல்லாம் ஓட்டிட்டேன்.
ஆ.